இந்திய தேர்தல் ஆணையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் பதிவு பெற்று அங்கீகரிக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக மதுரை காளவாசலில் தெற்கு மாவட்டம் சார்பாக தெற்கு மாவட்ட தலைவர் SR Thangapandi தலைமையில் கழகத்தின் கொடியேற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சோலைமுத்து செய்திருந்தார். இளைஞரணி தலைவர் சதீஷ்குமார் முன்னிலை வகித்தார். மேற்கு தொகுதி பகுதி நிர்வாகி VM Rajkumar மற்றும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு தந்தை பெரியார் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தளபதி அவர்கள் ஆணைக்கிறாங்க மரியாதை செலுத்திட்டு வந்தோம். இன்னைக்கு தம்பி முத்துவுடைய ஏற்பாட்டில் தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் சதீஷ் அவர்களுடைய முன்னிலையில் வந்து இன்னைக்கு கொடியேற்றிருக்கோம். கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியிருக்கோம். நாங்கள் 30 வருஷமாக தளபதி பேரில் மக்கள் இயக்கம்ன்ற பேரில் நாங்கள் நலத்திட்ட உதவிகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது கட்சியாக வரும்போது அதை விட வரவேற்பு அதிகமாக தான் இருக்குது. மக்கள் அதை தான் மக்கள் மாற்றத்தை விரும்பினாங்க. அதுக்கு தளபதி வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி தொடங்கி மக்கள் மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு அதை கொடுக்குறது ரெடியாக இருக்குது.
என் பேர் சோலைமுத்து, வழக்கறிஞர். மதுரை தெற்கு மாவட்ட இளைஞரணி துணை செயலாளராக இருக்கேன். இன்னைக்கு வந்து நாங்கள் முதல் கொடிக்கம்பம் தெற்கு மாவட்டத்தில் இளைஞரணி சார்பாக நாங்கள் ஏற்றிருக்கோம். ஏற்றினது வந்து எங்கள் மாவட்ட தலைவர் SR Thangapandi அவரோட தலைமையில் முன்னிலை சதீஷ்குமார் அவரோட இதில் வச்சு நாங்கள் கரெக்டாக நல்லபடியாக முதல் கொடிக்கம்பத்தை வந்து முதல் முறையாக தெற்கு மாவட்டத்தில், மதுரை தெற்கு மாவட்டத்தில் நாங்கள் ஏற்றிருக்கோம். வெற்றிகரமாக ஏற்றிருக்கோம். மற்றும் இனிப்பு வழங்கி பொதுமக்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்து நாங்கள் இது பண்ணி சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம் வந்து எங்களோட கட்சியை வந்து ஒரு கட்சின்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்டு விட்டுறாங்க. அதோட வெற்றியை முன்னிலைப்படுத்தி நாங்கள் அதை வெற்றியை முதல் வெற்றியாக நாங்கள் பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். இப்போதைக்கு எங்களோட ஒரே பணி, மக்கள் அவங்களோட தளபதியை ரசிக்கிற ரசிகர்கள் எல்லாருமே உறுப்பினர்களாக எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அவங்க உறுப்பினர்களாக எங்களோட முதல் நோக்கமே உறுப்பினர்களாக பட்டி தொட்டி எல்லாமே எங்களோட கட்சி கொடியை கொண்டு போய் நிலைநாட்டி நிப்பாட்டுறது தான். பார்ப்போம், இனிமேல் மாநாட்டுக்கு அப்புறம் தளபதியோட கொள்கை அப்போ என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் தான் எங்களோட பணிகளை நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும். நாங்கள்.